யாதுமாகி நின்று எங்கும் நிறைந்திருக்கும் இறைவன் திருவருளால் எடுத்த காரியம் எல்லாம் வெற்றி பெறட்டும். வணக்கம், Velga Bharatham. கார்த்திகை மாசத்துல தேவராஜ முனிங்கிற Arulala Perumal Emperumanar, Madhavacharya ருங்கிற Eeyunni Madhava Perumal, ஸ்ரீ Parakalar அப்படிங்கிற Thirumangai Alwar, ஸ்ரீ Kali Vairi Dasar அப்படிங்கிற Nampillai, முனிவாகன யோகி அப்படிங்கிற Thiruppanalvar, Battanadha Muni அப்படிங்கிற பட்டாங்கி Paravastu Pattar Piran Jeeyar, இந்த 6 பேரோட திருநட்சத்திரங்கள் அமையுது. அவங்களுடைய பிரபாவங்களை இப்ப இந்த வலையொலியில பார்ப்போம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. Arulala Perumal எம்பெருமானாருக்கு தேவராஜ முனின்னும் பேர் உண்டு. இவர் ஆந்திர பிரதேசத்துல விஞ்சிமூர்ங்கிற இடத்துல கார்த்திகை மாத பரணி நட்சத்திரத்துல அவதரிச்சவர். இவர் ஒரு அத்வைதி. இவர் கங்கை சென்று நீராடி அங்க இருந்த வேத பண்டிதர்களோட வாதிட்டு வென்று ஒரு மாயாவாத சன்னியாசியா ஆனார். இவருடைய இயற்பெயர் யக்ஞமூர்த்தி. இந்த யக்ஞமூர்த்திக்கு ராமானுஜியரோட வாதாடணும் அப்படின்னு ஆசை. அதனால அவர் ஸ்ரீரங்கத்துக்கு வந்தார். ராமானுஜருக்கும் யக்ஞமூர்த்திக்கும் இடையில 18 நாள் வாத பிரதிவாதங்கள் நடந்தது. 17 நாள் வாத பிரதிவாதங்கள்ல தன் தரப்பு கொஞ்சம் கீழே இறங்கி இருக்கிறதா உணர்ந்த ராமானுஜர் ரொம்ப மனக்கவலைப்பட்டு தன்னோட திரு ஆராதன பெருமாளான பேரருளாள பெருமான்கிட்ட வேண்டார். பேரருளாள பெருமான் இவருக்கு ஒரு உண்மையை உணர்த்துறார். வந்திருக்கிற யக்ஞமூர்த்தி ஒரு சிறந்த அறிஞர். அப்படிப்பட்ட தலை சிறந்த அறிஞரை ராமானுஜருக்கு சிஷ்யராக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நடத்துற லீலை தான் இதெல்லாம் அப்படின்னு அவருக்கு விளக்கி ஆளவந்தாருடைய கிரந்தங்களை பயன்படுத்தி அவரை வெல்ல சொல்றார். அதை கேட்டு ராமானுஜர் 18வது நாள் காலை அனுஷ்டானங்கள்லாம் முடிச்சுட்டு வந்து யக்ஞமூர்த்தியை சந்திக்க வர்றார். யக்ஞமூர்த்தி ராமானுஜர் திருவடிகளில் விழுந்து தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொள்றார். இருந்தபோதும் ராமானுஜர் சம்பிரதாயப்படியான தர்க்கவாதங்களை எல்லாம் எடுத்து வச்சு அவருக்கு உண்மைகளை விளக்குறார். தன்னை வென்ற ராமானுஜரோட திருவடிகள்ல யக்ஞமூர்த்தி வீழ்ந்து வணங்குறார். அவருக்கு காஷாயமும் திருதண்டமும் கொடுத்து Arulala Perumal எம்பெருமான் அப்படிங்கிற திவ்ய நாமத்தை ராமானுஜர் சூட்டுறார். அனந்தாழ்வானும் எச்சனும் தன்னிடம் சிஷ்யர்களாக வந்தபோது அவங்கள அருளாள பெருமாள் எம்பெருமானாரிடம் போய் சிஷ்யர்களாகும்படி ராமானுஜர் பணிக்கிறார். ஒரு தடவை ஸ்ரீரங்கத்துக்கு வந்த 2 ஸ்ரீ வைஷ்ணவர்கள் எம்பெருமான் மடம் எங்க இருக்குன்னு ஒரு உள்ளூர்வாசியை கேட்க, அந்த உள்ளூர்வாசி எந்த எம்பெருமான் மடம் அப்படின்னு திருப்பி கேட்க, சம்பிரதாயத்துல 2 எம்பெருமான்கள் உண்டா அப்படின்னு அவர்கள் திகைக்க, இந்த சம்பவம் அருளாள பெருமாள் எம்பெருமானாரோட கவனத்துக்கு வந்தபோது ஒரே பேர்ல 2 மடங்கள் இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி குழப்பங்கள் விளைய நேருதுன்னு கருதி தன்னுடைய மடத்தை முற்றிலுமா இடிச்சிட்டு அவரும் எம்பெருமானார் ராமானுஜருடைய மடத்திலேயே போய் சேர்ந்துடுறார்.
Arulala Perumal Emperumanar ஞானசாரம், பிரமேயசாரம் அப்படிங்கிற ரெண்டு தமிழ் பிரபந்தங்களை அருளியிருக்கார். Arulala Perumal Emperumanar மூர்த்தி சிறியவராக இருந்தாலும் பக்தி கைங்கரியத்துல, பக்தி பிரபாவத்துல அவர் நித்திய சூரிகளுக்கு ஒப்பானவர்னு பட்டர் பிரான் அருள்றார். ராமானுஜாச்சாரியாருக்கு சிறந்த ஒரு சத் சிஷ்யராக இருந்தவர். வேத சாஸ்திர ஞான செல்வம் நிரம்பியவர், ஒரு தலைசிறந்த சன்னியாசி. இதெல்லாம் Arulala Perumal எம்பெருமானோட தனியன்ல அவரை புகழ்ந்து வருகின்ற விஷயங்கள். Devaraja Muni Arulala Perumal Emperumanar திருவடிகள் தொழுவோம். Eeyunni Madhava Perumal, Madhavacharya ர்னு இவருக்கு பேர். இவர் ஸ்ரீரங்கத்துல கார்த்திகை மாசத்துல பரணி நட்சத்திரத்துல திரு அவதாரம் பண்ணவர். Nampillai தான் இவருடைய ஆச்சாரியர். இவரோட திருக்குமாரரே இவருக்கு சிஷ்யரா இருந்தார். அவர் பேர் ஈயுண்ணி பத்மநாப பெருமாள். ஈயுண்ணி ஈந்து உண்ணுதல். ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு பிரசாதம் கொடுக்காம, உணவு அளிக்காம, ஈயாம இவர்கள் ஒரு நாள் கூட சாப்பிட மாட்டாங்க. அந்த திருக்குலம்ங்கிறதுனாலதான் அவங்களுக்கு பேர் ஈயுண்ணின்னு வந்தது. திருவாய்மொழி வியாக்கியானம் Nampillai காலக்ஷேபத்துல சொல்லுவார். திருவாய்மொழி வியாக்கியானத்தை முழுவதும் கேட்ட அவருடைய சிஷ்யர்கள்ல ஒருத்தரான வடக்கு திருவீதி பிள்ளை குருநாதர் சொல்றதையெல்லாம் ஓலையில பதிஞ்சுக்கிட்டே வந்தார். அப்படி உருவானதுதான் திருவாய்மொழி 36,000 படி வியாக்கியானம்ங்கிற ஈடுங்கிற நூல். இந்த ஈடை குருநாதர்கிட்ட சமர்ப்பிக்கிறார் வடக்கு திருவீதி பிள்ளை. அதை ஈயுண்ணி மாதவ பெருமாள்கிட்ட கொடுத்து எதிர்கால சந்ததிகளுக்கு அதை பிரச்சாரம் பண்ணணும்னு அவர் கேட்டுக்கிறார். ஈயுண்ணி மாதவ பெருமாள் இந்த ஈடு 36,000 படி வியாக்கியானத்தை தன்னுடைய திருக்குமாரரும் சிஷ்யருமான ஈடுண்ணி பத்மநாப பெருமாளுக்கு உபதேசம் பண்ணார். ஈடுண்ணி பத்மநாப பெருமாள் அதை நாலூர் பிள்ளைக்கு உபதேசிச்சார். நாலூர் பிள்ளைங்கிறவர் நாலூரார் வம்சத்துல வந்தவர். நாலூராருங்கிறவர் கூரத்தாழ்வானுடைய சிஷ்யர் பரம்பரை. நாலூர் பிள்ளை அந்த வியாக்கியானத்தை தன்னுடைய திருக்குமாரரும் தன் சிஷ்யனுமான நாலூர் ஆச்சான் பிள்ளைக்கு உபதேசம் பண்ணார். அப்பாவான நாலூர் பிள்ளை, மகனான நாலூர் ஆச்சான் பிள்ளை, இவர்கள் ரெண்டு பேரும் காஞ்சிபுரத்துல இருந்தபோது ஒரு முறை பிள்ளை லோகாச்சாரியாரும் அங்க வர அந்த மூணு மகாபுருஷர்களும் அருளாள பெருமாளுடைய சன்னதியில சந்திக்கிறாங்க. கச்சி வரதராஜனுடைய திரு ஆணையினால நாலூர் ஆச்சான் பிள்ளை பிள்ளை லோகாச்சாரியாருக்கு ஈடு 36,000 படியை கற்பிக்கிறார். அவர்கிட்ட கற்றுக்கொண்ட பிள்ளை லோகாச்சாரியார் ஆழ்வார் திருநகரிக்கு வந்து அதை மணவாள மாமுனிகளுக்கு கற்றுக் கொடுக்கிறார். மணவாள மாமுனிகள் தான் கற்றுக்கொண்ட திருவாய்மொழி ஈடு 36,000 படியை பெருக்கி பிரச்சாரம் செய்கிறார். அதனால ஈட்டு பெருக்கருங்கிற பேரே பெறுறார் அவர்.
சுவாமி மணவாள மாமுனிகளோட உபதேச ரத்ன மாலையில இந்த தகவல்களை எல்லாம் நாம பார்க்க முடியும். திருவாய்மொழி ஈடு 36,000 படிங்கிற நூல் கிரந்தம் எப்படி Nampillai கிட்டேருந்து தொடங்கி மணவாள மாமுனிகள் வரையில வந்து சேர்ந்ததுன்னு இந்த திவ்ய சரித்திரம் நமக்கு விளக்குது. ஈடு 36,000 படியை தந்த நம்பிள்ளையினுடைய திருவடி கமலங்களிலேயே ஆசிரியித்த சிறந்த வேதாந்தியான பெருமானுடைய திருவடி தாமரை செல்வங்களை பெற்ற Eeyunni Madhava Perumal திருவடிகளை வணங்குவோம். Thirumangai Alwar பெரிய திருமொழி, திரு எழுக்கூற்றிருக்கை, திருக்குறுந்தாண்டகம், திரு நெடுந்தாண்டகம், சிறிய திருமடல், பெரிய திருமடல்னு 6 தமிழ் பிரபந்தங்களை பாடினார். இந்த 6ம் நம்மாழ்வாரோட 4 தமிழ் வேதங்களுக்கு 6 அங்கங்களா அமைகிற சிறப்புள்ள பாசுரங்கள். திருவாலி திருநகரிக்கு பக்கத்துல திருக்குறையலூருங்கிற ஊர்ல கார்த்திகை மாச கார்த்திகை நட்சத்திரத்திலேயே நீலன்கிற இயற்பெயரோடு அவதரித்தவர் இந்த ஆழ்வார். சோழ பூபதியோட சேனாதிபதிகள்ல ஒருத்தவரா இருந்தவர். திருமாமகள் ஒரு அப்சரசா தன் தோழிகளோட திருவாலி திருநகரி பக்கம் பொய்கையில விளையாட வர்றா. அவளை காண நேர்ந்த ஆழ்வாருக்கு அவள் மேல மையல் ஏற்படுது. அவர் அவளை மணமுடிக்க விரும்பினதை தெரிவிக்க பஞ்சசம்ஸ்காரம் பெற்றுக்கிட்ட ஒரு வைஷ்ணவரைத்தான் தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு குமுதவல்லியா வந்து அந்த அப்சரஸ் சொல்றா. அவளை கல்யாணம் பண்ணிக்கிற ஆசையில திருநறையூர் நம்பிக்கிட்ட போய் பஞ்சசம்ஸ்காரம் பெற்றுக்கிட்டு உடம்பெல்லாம் 12 இடங்கள்ல ஊர்த்துவ புண்டரம்ங்கிற திருநாமம் இட்டுக்கொண்டு அவள்கிட்ட வந்து சேர்றார் ஆழ்வார். அப்பவும் தினமும் 1008 ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு ஒரு வருடத்திற்கு அன்னமிட்டால்தான் மணப்பேன் அப்படின்னு அவள் சொல்ல அதையும் செய்தார் அவர். தொடர்ந்து இதை செய்ய செய்ய அவருடைய செல்வமெல்லாம் கரைஞ்சிக்கிட்டே வருது. காஞ்சிபுரத்துல உள்ள வேகவதி ஆத்துல காஞ்சி Arulala பெருமாள் திருவருளோட இவருக்கு பெருஞ்செல்வம் கிடைச்சது. அந்த பெருஞ்செல்வத்தை வச்சு மேல மேல கைங்கரியங்கள் செஞ்சுக்கிட்டே வந்தார். இன்னமும் செல்வம் கரைஞ்சு வறுமை வரவே கொள்ளையடிக்க போக ஆரம்பிச்சார். திருவாலி திருநகரி பகுதியில புதுசா திருமணம் முடிச்ச தம்பதியர்கள் திருக்கோலத்துல பெருமாளும் தாயாரும் வர திருமண கொள்ளைங்கிற இடத்துல வச்சு அவர்களை கொள்ளையடிக்கிறார் ஆழ்வார். எல்லாவற்றையும் கொள்ளையடிச்சிட்டு திருமால் திருவடியில இருந்த ஒரு ஆபரணத்தை உருவுறதற்காக அவருடைய திருவடியை தொட நேர்ந்த பொழுது வேத பொருளின் வடிவமான அந்த திருவடி சம்பந்தத்தால ஆழ்வாருக்கு ஞானம் பிறக்குது. இறைவன் ஆழ்வாருக்கு திருமந்திர உபதேசமும் பண்ணவே மயர்வர மதிநலம் அருளப்பட்ட அந்த ஆழ்வார் வாயிலிருந்து வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர்தமோடு அவர்தரும் கலவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும் பதம் தெரிந்து நாடினேன் நாடி நான் கண்டுகொண்டேன் நாராயணா எனும் நாமம்னு பாசுரம் அருவியா பெருக ஆரம்பிச்சது. ஆசுகவி, மதுரகவி, சித்திரகவி, விஸ்தார கவின்னு 4 வகை கவிகள் புனைகிறதுல இவர் வல்லவராக இருந்ததுனால திருஞான சம்பந்த பிள்ளையாரே இவரை 4 கவி பெருமாள்னு கொண்டாடுறார்.
பரகாலன், கலியன், நீலன், ஆலிநாடன், மங்கையர்கோன்கிறதெல்லாம் இவருக்கு அமைஞ்சிருக்கிற வேற சில சிறப்பு பெயர்கள். தன்னோட இளமை காலத்துல உலக விஷய அனுபவ இன்பங்கள்லேயே லயிச்சிருந்து அதையே நாடி பரநாட்டம், தெய்வீக தேடல் அப்படிங்கிறதே கிஞ்சித்தும் இல்லாம இருந்த ஆழ்வாரை திருத்தி பணிகொள்ள திருமால் திட்டமிட்டு அருளி ஆட்கொண்டார். பிறகு ஆழ்வாரை பாசுரங்கள் பாட வச்சு அதன் மூலமாக எல்லா ஜீவர்களையும் திருத்தி பணிகொள்றார் திருமால். அவர் பாடினதுதான் குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுத்துயர் ஆயினையெல்லாம் நிலந்தரம் செய்யும் நீள் விசும்பருளும் அருளொடு பெருநிலம் அளிக்கும் வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலந்தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா எனும் நாமம்னு சொல்லி தாயின் தயையை விட அதிக தயை உள்ளவன் திருமால்னு சொல்ற பாசுரம். ஸ்ரீரங்கம் பெரிய கோயிலுக்கு திருமதில் எடுத்தவர் இந்த ஆழ்வார். அப்படி எடுக்கும்போது தொண்டர் அடிப்பொடி ஆழ்வார் அமைச்சிருந்த திருநந்தவனத்துக்கு கொஞ்சமும் சிதைவு ஏற்பட்டுடாம அதை சுத்தி அந்த திருமதிலை அமைச்சார். பெரிய பெருமாளுடைய திருவுள்ளப்படி அவருடைய ஆக்ஞைப்படி அந்த கோயில்ல தசாவதார சன்னதிகள் அமைச்சார். இவரோட சம்பந்தத்தால ஆயிரக்கணக்கான பேர் மோட்சங்கிற திருநாடு அடைஞ்சதாக இவரோட திவ்ய சரித்திரம் சொல்லும். ஆழ்வார் திருவடிகளே சரணம். Nampillai Kali Vairi Dasar உலகாரியர்னெல்லாம் பெயர் பெற்றவர். நம்பூர்ல கார்த்திகை மாச கார்த்திகை நட்சத்திரத்துல அவதரிச்சவர். இவருக்கு நஞ்சீயர் குருநாதர் ஆச்சாரியர். Nampillai பரமபதிச்சது ஸ்ரீரங்கத்துல. Nampillai கோஷ்டியோ நம்பெருமாள் கோஷ்டியோன்னு பழமொழியே உருவாகி இருக்கு. அவர் காலத்துல இவர் விளக்க உரைகள் கொடுக்கும் பொழுது கூடுற கூட்டம் கட்டுக்கடங்காததா இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த முதுமொழி வந்திருக்கு. Eeyunni Madhava Perumal பட்டர், பின்பழகிய பெருமாள் ஜீயர், வடக்கு திருவீதி பிள்ளை, நடுவில் திருவீதி பிள்ளை, பெரியவாச்சான் பிள்ளைன்னு இவர்களுடைய சிஷ்யர்களும் எண்ணிலடங்காதவர்கள் உண்டு. Nampillai திருவாய்மொழி 36,000 படி ஈடு வியாக்கியானம் செஞ்சவர். ஆழ்வாருடைய திருமொழி பாசுர அர்த்தங்களை எல்லாம் கேட்கணும்னு திருக்கண்ணமங்கை பெருமானுக்கு ஆசை. அதனால ஆழ்வாரே நம்பிள்ளையாகவும் பெருமானே பெரியவாச்சான் பிள்ளையாகவும் அவதரிச்சு அந்த ஆச்சாரியார் அருளிச்செயல் அர்த்தங்களை எல்லாம் அருள அதையெல்லாம் பெருமான் கேட்டு மகிழ்ந்திருக்கிறதா இவருடைய சரித்திரம் குறிப்பிடுது. நம்பிள்ளையோட ஆச்சாரியாரான நஞ்சியருக்கு தன்னோட 9000 படி வியாக்கியானத்தை அழகா ஏடுபடுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தது. அதை ஏடுபடுத்துறதுக்கு நம்பூர் வரதராஜர்கிட்ட திருப்பணியை ஒப்படைச்சார். வரதராஜர் தன்னோட கிராமமான நம்பூர்ல போய் இருந்து அதை செஞ்சுட்டு வர்றதா சொல்லி உத்தரவு வாங்கிட்டு ஊருக்கு போக காவிரி ஆற்றை கடக்க நீச்சல் அடிக்கிறார். திடீர்னு காவிரியில பெருகி வந்த வெள்ளம் அந்த 9000 படி வியாக்கியான ஓலைகளை கூட அடிச்சுட்டு போயிடுது. மனசு கலங்கி போயிட்டார் அவர். பிறகு ஊர்ல போய் பகவானை நினைச்சு தன்னுடைய ஆச்சாரியனுடைய தியானத்திலேயே கூடியிருந்து அவருடைய காலக்ஷேபங்கள்ல சொன்னதெல்லாம் நினைவுக்கு கொண்டு வந்து கொண்டு வந்து அழகா முழுமையா அந்த கிரந்தத்தை மறுபடியும் உருவாக்கி கொண்டு வந்து குருவோட திருவடிகள்ல சமர்ப்பிச்சார்.
நஞ்சீயர் 100 தடவை அருளி செயல்களுக்கு திருவாய்மொழிக்கு காலக்ஷேபம் நடத்தியிருக்கார். அது எல்லாத்தையும் அவருடைய சிஷ்ய பிள்ளையா இருந்த Nampillai கேட்டிருக்கார். அது மூலமா முன்னோர்கள் பூர்வாச்சாரியார்கள் அருளி செயல்களுக்கு என்னென்னலாம் அர்த்தம் கொண்டிருந்தாங்களோ அதை பூரமும் அவர் ஆழமா தெரிஞ்சுக்கிட்டார். 100 தடவை காலக்ஷேபம் செஞ்ச தன் குருநாதருக்கு சதாபிஷேகமும் பண்ணி வச்சார் Nampillai. நம்பிள்ளையோட உரையை கேட்கணும் அப்படிங்கிற ஆசை மேலிட்டால திருவரங்கம் பெரிய பெருமாளே ஒரு தடவை தன் அர்ச்சை நிஷ்டையிலிருந்து கலைந்து எழுந்து வர அதை திருவிளக்கு பிச்சன்கிறவர் தடுத்ததா இவருடைய வரலாறு பதிவு செஞ்சிருக்கு. நம்பிள்ளையோட விளக்க உரைகளை கேட்ட பெரியவாச்சான் பிள்ளை திருவாய்மொழிக்கு 24,000 படி வியாக்கியானம் உருவாக்கினார். வடக்கு திருவீதி பிள்ளை 36,000 படி வியாக்கியானத்தை உருவாக்கியிருக்கார். நடுவில் திருவீதி பிள்ளை 1.25 லட்சம் படி வியாக்கியானத்தையே உருவாக்கினார். திருக்குறள், நன்னூல், கம்பராமாயணம், வேதாந்தம், விஷ்ணு புராணம், வால்மீகி ராமாயணம் இதுல இருந்தெல்லாம் பொருத்தமான மேற்கோள்களை எடுத்து எளிமையா அருளி செயல்களை விளக்கிற வல்லமை பெற்ற தமிழ் புலமை மிகுந்தவராக இருந்தார் இந்த ஆச்சாரியார். யாருக்காவது எப்பவாவது ஆழ்வார்களுடைய சரித்திரங்கள்ல, வைபவங்கள்ல, அவர்களுடைய அருளி செயல்கள்ல சந்தேகங்கள் எழுந்தா எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வால்மீகி ராமாயணத்திலிருந்து எடுத்துக்காட்டுகளை கொண்டு வந்து அதையெல்லாம் விளக்குற வல்லமை பெற்றவராக அவர் இருந்தார். Nampillai கண்ணி நுண் சிறுத்தாம்புக்கு வியாக்கியானமும் செஞ்சிருக்கார். இவருடைய வைபவங்கள் சொல்லி மாளாதது, மகத்தானது. இவருடைய வடிவழகும் திருவடிகளும் வாழட்டும்னு இவரோட வாழி திருநாமம் சொல்லுது. ஆழ்வார் திருவடிகள் வாழ்க. Thiruppanalvar Muni Vahanarனு அறியப்பட்டவர். கார்த்திகை மாத ரோகிணி நட்சத்திரத்துல திருச்சி உறையூர்ல பஞ்சமர் குலத்துல தோன்றினவர். விஸ்வக்சேனர் இவருக்கு ஆச்சாரியர். எம்பெருமானுடைய கடைக்கண் பார்வைப்பட்ட ஜீவராசி எதுவாக இருந்தாலும் அது சத்துவகுணமுள்ளதாகவே இருந்து மோட்சத்திலேயே நாட்டம் உள்ளதாக இருக்கும்னு மகாபாரதத்துல ஒரு ஸ்லோகம் உண்டு. அதை நிரூபிக்கிற மாதிரி இந்த ஆழ்வார் எப்போதும் பெரிய பெருமாளுடைய நிஷ்டையிலேயே இருந்தவர். அவருடைய பாதங்களையே சிந்தனை பண்ணி கொண்டிருந்தவர். பெருமாளுடைய ஸ்ரீவத்சங்கிற மழுவோடைய அம்சமா தோன்றி திருவரங்கத்திலேயே பரமபதம் அடைந்தவர். திருவரங்கத்துக்கு வெளியிலே இருந்தபடியே எம்பெருமானை பாடியும் தியானித்தும் பஜித்தும் கொண்டாடி வந்தார் Thiruppanalvar. ஒரு நாள் லோகசாரங்கர் அரங்கநாதனுடைய திருவாராதனத்துக்காக காவிரியிலே தீர்த்தம் எடுக்க குடத்தோட போனார். அங்க ஸ்ரீரங்கம் நோக்கி நின்னபடி தீர்த்தக்கரையில பெருமானோட தியானத்துல ஆழ்ந்து கண்களை மூடி இருந்தார் Thiruppanalvar. அவரை சற்று விலக வைக்கிறதுக்காக ஒரு கல்லை எடுத்து போட்டு அவரை விலக வச்சு தீர்த்த குடத்தை நிரப்பிக்கிட்டு வாத்தியங்கள் முழங்க தீர்த்தத்தை எடுத்துட்டு கோயிலுக்கு வந்தார் லோகசாரங்கர். தாயார் நாச்சியார் பெருமாள்கிட்ட, இப்படி நம்ம அன்பரை கோயிலுக்கு வெளியிலே நிறுத்தி வைக்கலாமோ அப்படின்னு கேட்குறாங்க. பெருமாளும் முகம் வாடி போய் என்னுடைய அன்பரை இப்படி செஞ்சிட்டீரே அப்படின்னு சொல்லி கோபமா கதவை தாழ் போட்டுக்கிறார். இந்த அபச்சாரத்துக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு லோகசாரங்கர் கேட்க, அந்த என் அன்பரை உன் தோள் மீது ஏற்றி என் சன்னதிக்கு கொண்டு வாரும்னு பெரிய பெருமாள் சொல்றார். பாணரை தேடி லோகசாரங்கர் போறார். எங்கேயோ பொழில்கள் சூழ்ந்த இடத்துல தொலைவுல பாணர் திருவரங்கத்தை தியானித்தபடியே இருக்க அவர் பாதம் பணிகிறார் போய் லோகசாரங்கர். அவரை திருவரங்கம் நகருக்குள்ள அழைக்கிறார். லோகசாரங்கர் அழைச்சாலும் Thiruppanalvar ஊருக்குள்ள வர மறுக்கிறார். இல்லை, இது பெரிய பெருமாளுடைய ஆணை, நீர் வந்தே ஆகணும் அப்படின்னு இவர் கெஞ்சுறார். அதற்கு மேல சரி, இது என்னுடைய செயல் அல்ல, இறைவன் இட்ட வழக்குன்னு சொல்லி Thiruppanalvar சம்மதிக்க, திருப்பாணாழ்வாரை தன்னுடைய தோள்களிலே சுமந்தபடியே லோகசாரங்கர் எம்பெருமானுடைய திருமாமணி மண்டபத்துக்கு திருப்பாணாழ்வாரை அழைச்சிட்டு வர்றார். அழகிய மணவாள பெருமாள் நாயனாரோட ஆச்சாரிய ஹிருதயம்ங்கிற கிரந்தம் இந்த தகவல்களை எல்லாம் பதிவு செஞ்சிருக்கு. சன்னதிக்கு போன Thiruppanalvar சன்னதிக்கு வெளியில இருந்தபடியே பகவானை சேவிச்சு, அமலன் ஆதிப்பிரான் அடியார்க்கு என்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீழ்மதில் அரங்கத்தம்மான் திரு கமலபாதம் வந்து என் கண் இணைகளில் உள்ளன ஒக்கின்றதேன்னு பாட ஆரம்பிச்சு 9 பாசுரங்கள் பாடுறார். 10வது நிறைவான பாசுரத்தை பாடும் பொழுது அவர் பெரிய பெருமாளுடைய சன்னதியில அவருடைய திருவடி ஜோதியிலே கலந்தார் அப்படிங்கிறது வைணவ ஐதீகம். அமலன் ஆதிப்பிரான் பத்தும் அருளினான் வாழி திருப்பாணன் திருவடிகள் ஜெகதலத்தில் வாழி வாழி ஆழ்வார் திருவடிகள். Paravastu Pattar Piran Jeeyar. இவர் காஞ்சிபுரத்துல கார்த்திகை மாச புனர்பூச நட்சத்திரத்துல திரு அவதாரம் பண்ணினவர். இவருக்கு ஆச்சாரியராக இருந்தவர் மணவாள மாமுனிகள். பரவஸ்து அழகிய மணவாள ஜீயர், அன்னராய சக்கரவர்த்தி இவங்கெல்லாம் இவருக்கு சிஷ்யர்களா இருந்தவங்க. கோவிந்தர்ங்கிற திருநாமத்தோட மதுரகவிங்கிறவருக்கு அவதரிச்சவர் இவர். மணவாள மாமுனிகளோட அஷ்ட திக்கஜங்கள்ல ஒருத்தராக விளங்கினவர். பிள்ளைலோகம் ஜீயர் இவருக்கு பேரனார். மதுரகவி ஆழ்வார் தேவு மற்ற அறியேன் அப்படிங்கிற நிஷ்டையில நம்மாழ்வாரையே பணிஞ்சிருந்தது போல இந்த ஆச்சாரியார் மணவாள மாமுனிகளையே எப்பவும் சார்ந்திருந்தவர். மணவாள மாமுனிகள் பிக்ஷை அன்னம் சாப்பிட்ட அதே பாத்திரத்துல இலையில அவர் கடைசியா சாப்பிடுற மோர் பிரசாதத்தோட போனகம், அதாவது மிச்சம், அதை தினசரி சாப்பிடுவார். அதனாலேயே இலையில முதல்ல மோர் சாதம் சாப்பிட்டு அதிலிருந்து பிறகு குழம்பு காய்கறிகளுக்கு வருவார். அந்த மாதிரி ஒரு ஆச்சாரிய நிஷ்டை. மணவாள மாமுனிகள் பட்டர்பிரான் ஜீயரோட ஆழமான அன்பை பெற்றவர்னா, பட்டர்பிரான் ஜீயரோ மதுரகவி நிஷ்டையில தன்னோட குரு மணவாள மாமுனிகள்கிட்ட இருந்த சீடர்.
திருமலையிலிருந்து வந்து ஸ்ரீரங்கம் பெரிய பெருமாளை சேவிச்சு பெரிய ஜீயர்கிட்ட பஞ்சசம்ஸ்காரம் பெறப்போன அன்னராய சக்கரவர்த்திய பட்டர்பிரான் ஜீயர்கிட்ட பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிக்க சொல்லி பெரிய ஜீயர் சொல்றார். அன்னராய சக்கரவர்த்தியும் பட்டர்பிரான் ஜீயரையே ஆச்சாரியராக ஏத்துக்கிறார். இவர் தன் ஆச்சாரியரான மணவாள மாமுனிகள் திருப்பரமபதம் ஏகின பிறகு திருமலையில இருந்து கைங்கரியங்கள் செஞ்சு பல ஜீவாத்மாக்களை கடை தேற்றினவர். அந்திம உபாய நிஷ்டை அப்படின்னு ஒரு கிரந்தத்தை செஞ்சு அதுல ஆச்சாரிய பெருமக்களுடைய பெருமைகளை எல்லாம் விளக்கினார். அதோட ஆச்சாரியார்கள் ஒவ்வொருத்தரும் அவரவர்களோட ஆச்சாரியார்களுடைய அடிபணிஞ்சு அவங்கள்ட்ட எப்படி கிரந்தங்களை சம்பிரதாய நடைமுறைகளை எல்லாம் கத்துக்கிட்டாங்க, எப்படி அவங்களையே அண்டி இருந்து கைங்கரியங்கள் பண்ணினாங்கிறதையெல்லாம் விவரிச்சிருக்கார். இவர் திருமலையிலிருந்தே பரமபதம் ஏகினவர். மணவாள மாமுனிகள் மலர்த்தாள் பணிவோன் மதுர கவி போலும் அவன் தூய்மை மிகு பட்டர்பிரான் துணையடிகள் வாழி. இந்த ஆச்சாரியாருடைய சரித்திரத்தோட கார்த்திகை மாசம் திரு நட்சத்திரம் உள்ள ஆழ்வார் ஆச்சாரியார்கள் வைபவங்கள் நிறைவடைந்து, இனி அடுத்து மார்கழி மாதம் திரு அவதாரம் பண்ணின ஆழ்வார் ஆச்சாரியார்கள் வரலாறுகளோட சந்திப்போம். Velga Bharatham.